தலை எங்கள் தலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
SIR அப்படின்னா என்ன? SIR எஸ்ஐஆருக்கு தான் ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காங்க.
அப்படியா?
அப்படின்னா என்ன எஸ்ஐஆர்னா?
சரினா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அது அதனால தான் அதுக்காக தான் ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாமல் நாங்கள் vijay வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்கள் வந்திருக்கோம் எல்லாரும்.
vijay அவர்கள் கூப்பிட்டதுனால.
ஆ vijay வராங்கன்னு சொல்லவும் சரி தலை வராருன்னு நாங்கள் வந்துட்டோம்.
அவர் வந்தாதான்ப்பா நல்லா இருக்கும்.
அவர் தான் வரணும்.
மெட்ராஸ் நல்லா இருக்கும் அவர் வந்துட்டாருன்னா.
அவரு தான் எங்க ஓட்டு.
எந்த பாதுகாப்பும் இல்ல.
ஆமா.
அதனால அவர் வந்தா நல்லா.
லேடிஸுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஆ எஸ்ஐஆரை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எஸ்ஐஆர் பற்றி தெரியல எங்களுக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா.
அவங்களும் தெரியாது.
எங்களை அந்த மாதிரி இது பண்ண சொல்லல அவங்க.
நாங்க இப்பதான் புதுசுப்பா.
புதுசா சேர்ந்துருக்கோம் இப்ப. ஆனா vijay தான் வர்றோம் நாங்க வேண்டி.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலயாவது
ஆஹா, இல்ல, இல்ல, எதுலயுமே எடுத்துக்கல.
எதுவுமே நாங்க vijay கட்சியில தான்.
இது இதுதான் வந்திருக்கோம். எதுலயுமே இருந்ததில்ல, இதுல வந்திருக்கோம்ப்பா.
இதெல்லாம் சொல்ல நீங்க கேட்கவே வேண்டாம். vijay தான் வெற்றி பெறுவார். எங்க நின்னாலும் vijay தான் வெற்றி பெறுவார். கேட்கல.
சரி, எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன என்னமா?
அது அது எஸ்ஐஆர்னா வந்து அந்த ஓட்டு இதுக்காக ஏதோ இது பண்றாங்க போல இருக்கு. அதனால வந்தோம் நாங்கள்.
இது கத்துல
எஸ்ஐஆர் காப்பின்றது என்னன்னா ஷிஃப்டடு டெத்து இதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க, கலெக்ட் பண்ணுறாங்க.
அதுக்கு ஃபுல்லா என்னக்கா என்ன சொல்லுவாங்க எஸ்ஐஆர்னா?
அதை என்ன சொல்ல, அது நம்ம ஷிஃப்டடு டெத்து.
இல்ல, எஸ்ஐஆர்னா ஃபுல் ஃபார்ம் என்ன? என்ன இல்ல, அது தெரியாம அந்த போராட்டம் எதனால?
அதை வந்து தலைவர் சொல்லுவார், அதை கேட்டோம். ஸோ இதை கட் பண்ணிட்டு அடிச்சு விடுவாங்க.
எஸ்ஐஆர் வந்து இப்போ அவங்க சொல்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கடந்த காலங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒன்று எஸ்ஆர் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா சம்மரி ரிவிஷன் ஒன்று இருந்தது. அப்புறம் வந்து இவங்க சொல்கிற மாதிரி இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்று இருந்தது. இதுதான் வந்து காலம் காலமாக தேர்தல் ஆணையம் தாண்டி ஒரு அமைப்பு ரீதியாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த bjp அரசு வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா இணை ஒன்றா இணைச்சு அவங்களோட ஒரு ஸ்பெஷல் இது இருக்கும் இல்லையா, ஒரு கோட்டா இருக்கும் இல்லையா, அது அடிப்படையில் வந்து இவங்க வந்து மா மாநில அரசு எல்லா இடத்துலையும் வந்து திணிக்கிற திட்டம் தான் இது. இது வந்து குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி ஏன் இதை எதிர்க்குது அப்படின்னா, இது வந்து வா அதாவது வாக்குரிமையை வந்து பறிப்புதான ஒரு திட்டமாக தான் இது நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா காலம் காலமாக மக்களாட்சி நடத்துகின்ற இந்த நேரத்தில் மக்களாட்சின்னு சொல்லி தானே நம்ம ஆங்கில கிட்ட இருந்து நம்ம விடுதலை பெற்றோம். அப்படி மக்களாட்சியோட தத்துவ அடிப்படை தத்துவத்தையே வந்து இதை வந்து முறியடிக்கிற விதமாக தான் இருக்குது. எப்படின்னா ஒரு நம்ம புற ஜெயலலிதா நம்ம சொல்லுவாங்களே, மக்களால் நான் மக்களுக்கால் நான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மக்களாட்சி தத்துவம் என்னது அப்படின்னா, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், மக்களுடைய அரசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே இந்த பாசிச அரசு வந்து மக்களுடைய அரசா செயல்படுதானா ஒரு பொதும் கிடையாது. இது அவர்கள் வந்து வட மாநிலத்தவர்களோட வாக்குரிமையை வந்து இங்கே செலுத்தணும், அங்கே இங்கே இருக்க tamilnadu டில் இருக்க வாக்காளர்களாம் அவர்களோட வாக்காளர்களாக மாற்றணும் அப்படின்ற ஒரு அடிப்படை வச்சுதான் இவங்க வந்து இது பண்ற திணிக்கிறாங்க. இதுக்கு வந்து மாநில அரசு வந்து துணை போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். அதை தான் நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். ஏன்னா இந்த மண்ணையும் மக்களையும் ஆளுகின்ற இனத்தவன் வந்து திராவிட கட்சி வந்து கிடையாது. ஆஹ் இப்போ இதே வந்து அப்பா திரா அப்பான்னு சொல்றாரு நம்ம முதலமைச்சர் வந்து, ஆனா உண்மையாலுமே அப்பாவா இருந்தாருன்னா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாரு. இப்ப நல்லா பாருங்க, இந்த திட்டத்தை வந்து மாநில அரசு வந்து தடுக்கணும்.
ஏன்னா இங்க வாக்கு உரிமை வந்து பறி போகுது. அதுக்கு வந்து இவங்க செய்யறாங்களான்னு கிடையாது. இவங்க வந்து இவங்க கட்சி வந்து தடுக்கணும்னு நினைக்குது. இவங்க கட்சி போய் வந்து உச்சநீதிமன்றம் அணுகு இருக்கு. ஆனா இவங்களோட கட்சிக்காரங்களே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பூத் லெவல் ஆபீசர்ஸை வச்சு எல்லா மக்களிடையும் வந்து தவறான ஒரு புரிதலோட, இப்ப வந்து இப்ப நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கேன், எனக்கு வாக்குரிமை இருக்கு என்னோட ஆயிரம் விளக்கு தொகுதியில. இப்ப நான் வந்து திமுக இல்லைன்னும் போது என்னோட அங்க வாக்குரிமை வந்து சரி, என்னோட ஃபார்ம் வந்து கரெக்டா பூர்த்தி பண்ணுவாங்களான்னு கிடையாது. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு ஐயம் இருக்கு இல்லையா? ஸோ எப்படி வந்து பாசிச அரசு bjp அரசு இந்த திட்டத்தை திணிக்கிறதோ, இதன் மூலியமாக மாநில அரசும் வந்து தனக்கான வாக்காளர்கள் இவர்கள் தான் வந்து தீர்மானிக்கிற இடத்துல வந்து இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி இது வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது. எங்களோட வாக்குரிமை என்பது அதுதான் வந்து மக்களுக்கான கடைசி உரிமையே. வாக்கு உரிமை தான் எல்லா உரிமையும் இழந்துட்டு இருக்கோம் நம்ம. வாக்குரிமை தான் ஒரு ஜனநாயகத்தின் ஒரு ஒரு ரத்த நாடி மாதிரி. அதுவே வந்து இங்க தகர்க்காங்கன்னும் போது இந்த மாநில அரசும் மத்திய அரசும் என்ன இந்த மக்களுக்கு பண்றாங்கன்ற ஒரு விழிப்புணர்வு வந்து மக்களிடையே கொண்டு போற ஒரு இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்கோம். இது வந்து அடுத்த நிலையில வந்து மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ நாங்க வந்து மாவட்ட ரீதியாகவும் தொகுதி ரீதியாகவும் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி நாங்க திட்டமிட்டு இருக்கோம். அண்ணனும் அதுதான் இப்போ சூழ இதை பெரு உரையை நடத்தி நிகழ்த்திட்டு போறாங்க.